இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, சின்ன வெங்காயம் பூண்டு போட்டு புளிக்குழம்பு எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான். சுண்டக்காய் புளிக்குழம்பு, இது மாதிரி நிறைய டைப்பான புளிக்குழம்பு இருக்குது. ஆனால் சிம்பிளாக ஒரு டூ த்ரீ ஆக்சுவலி அதிகபட்சம் ஒரு அஞ்சு பேர்த்துக்கு தேவையான வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வெண்டைக்காய் நீங்கள் வந்து கட் பண்ணிவிட்டு அதை நல்லா ஒரு சட்டியில் வெறும் வெண்டைக்காயை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த இப்படி வதக்கி எடுக்கும்போது வெண்டைக்காயில் இருக்க அந்த பிசு பிசு தன்மை வந்து போயிடும், வளவளப்பாக இருக்காது புளிக்குழம்பு வைக்கும்போது. சாம்பாருக்கும் அதே மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அந்த வளவளப்பே இருக்காது. இப்போ வந்து வெண்டைக்காய் புளிக்குழம்பு தான் வைக்க போகிறோம். தேவையான அளவு எண்ணெய், கடும்பு, கடுகு, சோம்பு, வெந்தயம் போட்டு நல்லா தாளிச்சுக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கோங்க. அப்புறம் சின்ன வெங்காயம் பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சிருக்கிற வெண்டைக்காயை இந்த வெங்காயம் பூண்டோட ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சு புளியை வந்து சேர்த்துக்கோங்க. புளி சேர்த்துட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு பெருங்காயம் கொஞ்சமாக சேர்த்துட்டு உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டு கொதிக்க விட்டுருங்க. தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதே போல் உப்பு தேவையான அளவு ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நமக்கு தேவையான வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிரும். புளிக்குழம்பை பொறுத்த வரைக்கும் இது தேங்காய் ஊற்றாமல் வைக்கிறதா. அங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட இது ஒரு மூணுலேருந்து நாலு பேர் வந்து தாராளமாக சாப்பிடலாம். காரம் கொஞ்சம். அதே மாதிரி இந்த புளிக்குழம்புல முக்கியமான டிப்ஸ் என்ன அப்படின்னா, எல்லாமே வதங்கி காய் எல்லாமே வதங்கினதுக்கு அப்புறமேட்டு நம்ம இறக்க போகிற நேரத்தில் கொஞ்சமாக வெல்லம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி வெல்லம் ஆட் பண்ணும்போது டேஸ்ட் வந்து நமக்கு நல்லா எடுத்து கொடுக்கும். அதே மாதிரி அந்த ஓரளவுக்கு காரம் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து இன்னும் நமக்கு சாப்பிட வந்து டெம்ப் பண்ணும். அந்த அளவுக்கு இருக்கும் வெல்லம் சேர்க்கும் போது. ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் புளிக்குழம்பு வெறும் வெங்காயம் பூண்டு மட்டுமே போட்டு பூ இது வைக்கலாம். அடுத்து நம்ம வாழைக்காய் வறுவல் எப்படி செய்கிறது அப்படிங்கிறதான். இது ஆக்சுவலாக செஞ்சு முடிச்சிட்டேன். இது தனி வீடியோ இருக்குது. வாழைக்காய் தோல் சீவிட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய், கடுகு, சோம்பு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு வாழைக்காய் வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு செஞ்சது தான். வீட்டில் வாழைக்காய் காய்ச்சதுனால நிறையா இருந்ததுனால எல்லாத்தையுமே கட் பண்ணி ஏதாவது செய்ய வேண்டியதாக இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் பஜ்ஜி செஞ்சாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு வந்து பஜ்ஜி மாவு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அந்த வாழைக்காவை குட்டி குட்டியாக பசங்களுக்கும் கொஞ்சம் பெருசு பெருசாக பெரியவங்களுக்கும் கட் பண்ணி எடுத்தாச்சு. ரெடிமேட் பஜ்ஜி போண்டா மிக்ஸ் மாவு வந்து கலந்து வச்சுட்டு அதில் வந்துட்டு நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருந்த வாழைக்காயை வந்து டிப் பண்ணி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தாச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வாழைக்காய் பஜ்ஜி ரெடி.